மங்கள சரணே மங்களவதனே மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. கஷ்டநிவாரணி இஷ்டவிதாயினி துஷ்டவிநாசினி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. ஹிமகிரிதனயே மம கிருதி நிலையே சஜ்ஜன சதயே காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. கிருகனுத சரணே கிருகசூததாயினி நவநவபதயே காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. சிவமுக வினுதே பவசுகதாயினி நவநவ பவதே காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. பக்தசுமானச தாப விநாசினி மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. கேனோபனிஷத் வாக்கிய வினோதினி தேவி பராசக்தி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. பரசிவஜாயே வரமுனிபாவ்யே அகிலாண்டேஸ்வரி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி. ஹரித்ராமண்டல வாசினி நித்யே மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குருகல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி.